வளர்த்த கடா மார்புல பாஞ்சிருச்சுங்கிற மூட்ல இருப்பாரு இன்னைக்கு வந்து செங்கோட்டையன்.
ம்.
எடப்பாடி பழனிசாமி அரசியல் வாழ்வை தொடங்கி வச்சதே செங்கோட்டையன் தான். இன்னைக்கு செங்கோட்டையனோட அரசியல் வாழ்வையே முடிச்சு வச்சிருக்காரா எடப்பாடிங்கிற மாதிரி ஒரு டிபேட் வந்து போய்கிட்டு இருக்கு.
ம்.
எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு பிரச்சனை தான். இன்னைக்கு வந்து அதை பத்தி டீட்டெயிலா பேசிடலாம். எல்லாரும் ஒத்துமையா இருந்து அவங்களோட எதிரிகளை வீழ்த்துவாங்கன்னு பார்த்தா அவங்களுக்கு அவங்களே மாறி மாறி வீழ்த்திக்கிறாங்க.
இல்ல புது எதிரிகளை கிரியேட் பண்ணிட்டு இருக்கிறாருன்னு நினைக்கிறேன் எடப்பாடி. ஆ.
அதுவும் அந்த காலத்து எம்ஜிஆர் படத்துல எல்லாம் வரும்ல, டிஷ்யூம் டிஷ்யூம், அத மாதிரி வந்து சண்டை போட்டிருக்கிற எடப்பாடி பழனிசாமி.
ஆ. ம்.
ஓகே, செங்கோட்டையன் கொங்கு பெல்ட்ல ஒரு முக்கியமான நிர்வாகி. பிப்ரவரி மாசம் நடந்த ஒரு கூட்டத்துல ஜெயலலிதா போட்டோ வைக்கவே இல்லை, எடப்பாடி போட்டோ மட்டும் தான் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அந்த கூட்டத்தை புறக்கணிச்சாரு.
ம்.
அப்பவே ஒரு பெரிய சம்பவம் காத்திருக்கு அப்படின்னு எல்லாரும் சொன்னாங்க.
உண்மையான காரணம் என்னன்னா அவர் போட்டோ வைக்கலங்கிறது ரொம்ப ஃபீலிங்ஸ் ஆயிட்டாரு.
அஹ் இதுக்கான கிளைமேக்ஸ் வந்து நேற்று நடந்துச்சு.
ம்.
கட்சி விட்டு நீக்கப்பட்டிருக்காரு செங்கோட்டையன். சில மாதம் முன்னாடி ஒரு பிரஸ் மீட் வந்து கொடுத்திருந்தாரு. பிரிஞ்சவங்க எல்லாத்தையும் ஒண்ணு சேர்க்கணும், அதான் கட்சிக்கு வந்து நல்லது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்ம ஜெயிக்கிறதுக்கான ஒரு யுக்தியாவது அமையும்லாம் சொல்லியிருந்தாரு.
ம்.
அது நீங்க பேச்சை ஸ்டார்ட் பண்றது ஒரு பத்து நாள் கெடு கூட எடுத்துக்கலாம்லாம் சொல்லியிருந்தாரு அவரு. பேச்சை ஸ்டார்ட் பண்றதுதான், பத்து நாள் சேர்த்துக்கணுங்கிறது செங்கோட்டையன் வந்து சொல்லல.
ம். ஆமா, அதுக்கப்புறம் அந்த கெடுவை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டே போனாரு. ஏன்னா எதுவுமே நடக்கல. அப்புறம் கெடுவை விதிக்கலன்னு ஒரு கட்டத்துல சொல்லிட்டாரு.
எதுவுமே நடக்கல. இன்னைக்கு வந்து கெடு விதிச்சேன், ஆனா பேச்சுவார்த்தைக்கு ஆரம்பிக்கணும்னு தான் வச்சேனே தவிர சேர்த்துக்கணும்னு விதிக்கலன்னா விளக்கம் கொடுத்துக்கிட்டு இருந்தாரு.
ம். ம்.
ஆனா என்னன்னா அந்த பிரஸ் மீட் கொடுத்த உடனே கட்சி பதவிகள்லாம் பறிக்கப்பட்டிருந்தது. அப்புறம் சைலண்ட் மூட்லேயே தான் இருந்தாரு செங்கோட்டையன். பாயிண்ட் வரட்டும் பாயிண்ட் வரட்டும்ட்டு கரெக்டா தேவர் ஜெயந்தி வந்தது. அதுல O P S, T T V Dhinakaran, Edappadi பழனிசாமிக்கு பிடிக்காதவங்க, எடப்பாடி பழனிசாமி எதிரியா நினைச்சுக்கிட்டு இருக்கிறவங்கள ஒன்னா சேர்ந்து,
Sasikala வேற பார்த்தாரு. இதெல்லாம் அவருக்கு பயங்கர கோவம் ஆயிடுச்சு போல எடப்பாடிக்கு.
ஆமா செங்கோட்டையன் வந்து கேட்டப்ப கட்சியில இருந்து நீக்க போறாங்களாமே, நீக்கினா என்ன பண்ணுவீங்கிறப்ப அதெல்லாம் சந்தோஷம் தாண்டு போனாப்புல இல்ல.
இன்னைக்கு
இன்னைக்கு எனக்கு வருத்தம் தான், கண்ணீரு அழுதிடுவேன்,
கண்ணீர், அது ஆனந்த கண்ணீரா இல்ல ஆ, அப்புறம் என்ன மகிழ்ச்சியா இருப்பேன் அப்படின்னு என்ன பேட்டி கொடுத்துட்டு போனாரு.
ரத்த கண்ணீரு. அது ஒரு ஃப்ளோல நான் சொல்லிட்டேன்ப்பா, இந்த மாதிரி நடவடிக்கை எடுப்பாருன்னு எதிர்பார்த்திருக்க மாட்டாருன்னு நினைக்கிறேன் செங்கோட்டையன்.
ஆ. ம்ஹும்.
இன்னைக்கு பிரஸ் மீட்ல வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ரெண்டு எம்ஜிஆர் புரட்சி தலைவர் கட்சி ஆரம்பிக்கிறப்ப நான் வந்து கூட இருந்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி அஞ்சுல பொதுக்குழு நடந்தப்ப முக்கியமா நிர்வாகியா வந்து பணியாற்றினேன். அதற்கு பிறகு அம்மா கூட வந்து பணியாற்றினேன். இந்த கூவத்தூர்ல நடந்தப்ப நூத்தி இருபத்தி ரெண்டு எம்எல்ஏக்கள் இருந்தாங்க. அந்த சைடு ஒரு பதினோரு பேர் இருந்தாங்க. யார்?
ம்.
OPS side.
OPS அணி. ஆ.
அப்ப வந்து பிரிஞ்சிடக்கூடாதுங்கிற ஒரே காரணத்துக்காக பரிந்துரை கடிதத்தை வாங்கி எல்லார்ட்டையும் வாங்கி கொடுத்தவன் நான் தான் எடப்பாடி பழனிசாமி சிஎம் ஆகணும்னு.
ம்.
ஆனா எனக்கே இப்படி ஒரு துரோகம் நடந்திருக்கு, கட்சி எல்லாரும் ஒண்ணு சேரணும், வெற்றி பெறணும்னு தான் நான் வந்து சொன்னது.
ம்.
ஆஹ் இன்னொன்னு பாருங்க, எடப்பாடி பழனிசாமி அந்த kodanadu கொலை வழக்குல ஏ ஒன் அக்யூஸ்டா வந்து இருக்காரு. இன்னொன்னு, ஒரு பதவி ஏத்ததிலிருந்தே, கட்சிக்கு தலைமை ஏத்ததிலிருந்தே எந்த தேர்தலையும் வெற்றி பெற்றதே இல்லை. எம்ஜிஆர் புரட்சி தலைவர் தோல்வியே பார்க்காதவர். அம்மா வெற்றி, அப்புறம் தோல்வி, அப்புறம் வெற்றிங்கிற பார்ப்பாங்க.
ம்.
பட் இவர் தோல்வியை மட்டுமே பார்த்துக்கிட்டு இருக்காரு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல், அப்புறம் நடந்த உள்ளாட்சி, பேரூராட்சி, மாநகராட்சி தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல், எல்லா தேர்தலையும் தோல்விதான்.
எல்லாமும். ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் தோல்விக்கு பிறகு ஆறு பேர் நாங்க போய் ஒன்னா சந்திச்சு பேசணும், பிரிஞ்சவங்களும் ஒண்ணு சேர்க்கணும்ட்டு அந்த செய்தியெல்லாம் வெளியில கசஞ்சு எடப்பாடி பழனிசாமி கிட்ட கேட்டப்ப கழக அலுவலகத்திலே இருந்து பச்சை பொய்ங்கிறத சொன்னாரு.
ம்.
அதுக்கப்புறம் கூட ரெண்டு பேர் கூட நான் போய் பார்த்து பேசினேன், அந்த ரெண்டு பேர் யாருங்கிறத நான் சொல்ல விரும்பலன்ட்டு சொல்லியிருக்காரு. ஆஹ் இப்ப வந்து துரோகத்துக்கான நோபல் பரிசே கொடுக்கலாம் எடப்பாடி பழனிசாமிக்குங்கிறத சொன்னாரு.
ஏற்கனவே அமெரிக்கால அக்கப்போரா இருக்கு அந்த அமைதிக்கான நோபல் பரிசு. இதுல துரோகத்துக்கு வேற புது கேட்டகரி எல்லாம் உருவாக்கிட்டு இருக்காரு. ஆனா அவர் சொல்றாருல்ல, எம்ஜிஆர் காலத்திலே நான் இருந்தேன், எடப்பாடிக்கு முன்னாடியே கட்சியில சேர்ந்தவன்லாம் சொல்றாரு. இப்ப அதிமுக காரங்க என்ன சொல்றாங்கன்னா, எம்ஜிஆர் காலத்துல அவர் கட்சியில சேர்ந்திருக்கலாம், ஆனா இப்ப அவர் கட்சியில இருந்து நீக்கிறதே வாழும் எம்ஜிஆர் தானே அப்படின்லாம் பில்டப் கொடுத்துட்டு இருக்காங்க.
கருப்பு எம்ஜிஆர் இல்லையா அவரு?
அவர் வாழும் எம்ஜிஆர் கண்ணாடி எல்லாம் போட்டு தொப்பியெல்லாம் வச்சாங்கல்ல.
ஏ, அவரு புரட்சி தமிழர்ப்பா.
புரட்சி தமிழர் புரட்சி தலைவரோட ஒரு க ஜெராக்ஸ் காப்பி தான், அந்த அளவுக்கு கட்சியை வழி நடத்துறாருன்னு அவங்க பேசிக்கிறாங்க. சரி, அவங்க பேசினா பத்தாது, நானே வந்து பேசிடுறேன்னு பேசியிருக்காரு. ஏன்னா இவர் வந்து செங்கோட்டையன் கூட பேட்டியில சொல்லியிருந்தாரு, திமுகவோட பி டீம்னு என்ன சொல்றாங்க, ஆனா அவர் தான் ஏ ஒன் kodanadu வழக்குல இருந்தும் திமுக நடவடிக்கை எடுக்கலன்னா நீங்களே பாத்துக்குங்கிற மாதிரி சொல்றாரு. எடப்பாடியே திமுகவோட பி டீம்னு அவர் சொல்றாரு. இன்னைக்கு எடப்பாடி பேட்டி கொடுத்திருக்காரு. அவர் வந்து பழைய ட்விட்டர்ல போட்ட போஸ்ட், ஓபிஎஸ் போட்டதெல்லாம் எடுத்துட்டு பிரிண்ட் அவுட் எடுத்துட்டு வந்து ஃபைல்லாம் வச்சு பார்த்து பார்த்து பேசிட்டு இருந்தாரு.
ம்.
அவர் வந்து இவங்க எல்லாமே திமுகவோட பி டீம் தானே அவரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு. அதே மாதிரி ரெண்டு முறை வந்து எனக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க, முதல்வராகிறதுக்கு வாய்ப்பெல்லாம் இருந்ததுன்னு செங்கோட்டையன் பேசியிருந்தாரு. அப்படிலாம் எந்த வாய்ப்புமே இல்லை, கூவத்தூர்ல எல்லா எம்எல்ஏக்களும் என்னதான் மனதார வந்து தேர்ந்தெடுத்தாங்கிற மாதிரி எடப்பாடி வந்து சொல்லியிருக்காரு.
மனதார தேர்ந்தெடுத்தாருன்னா ஏன் வந்து தவழ்ந்து போனாரா Sasikala கிட்ட?
அது ஒரு மரியாதை தான். அங்க டேபிள் வேற இருந்துச்சு, இடிக்கும்ல, அப்படியே போக முடியாதுன்ட்டு குனிஞ்சு போயிருக்காரு. ஆனா வந்துட்டு இப்ப என்ன சொல்றாரு அப்படின்னா, செங்கோட்டையன் ஆறு மாசமாவே கட்சி விதிகளுக்கு எதிராக தான் நடந்துட்டு இருந்தாரு. இப்ப நான் மட்டும் இதை எடுத்த முடிவு கிடையாது, மூத்த தலைவர்களோட பேசி அவரை கட்சியில இருந்து நீக்கி இருக்கிறோம் அப்படின்றாரு. நான் தான் நிரந்தர பொதுச் செயலாளர், அது உங்களுக்கே தெரியும். அவர் சொல்றதெல்லாம் கேட்டுட்டு வந்து என்னை தற்காலிக பொதுச் செயலாளர்லாம் சொல்ல முடியாது.
ஓ, அவரு அவரே சொல்லிக்கிறாரா நிரந்தர பொதுச் செயலாளர்னு?
இல்ல, அவர் வாயால சொல்லாம உங்களுக்கு தெரியும்ல, பத்திரிகைக்காரங்களுக்கு தெரியும், இந்த கேள்வியை கேட்காதீங்க கேட்காதீங்கன்னு சொல்லி அதுல இருந்து ஸ்கிப் பண்ணிட்டாரு.
ஏன்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருந்த வரைக்கும் நிரந்தர தலைவர்னு சொல்லிட்டு இருந்தாங்க, ஜெயலலிதா இருந்த வரைக்கும் நிரந்தர தலைவர்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
ம்.
இப்ப அவங்க எல்லாம் டெம்பரரி தலைவரா மாத்திட்டாங்க போல தெரியுது. இப்ப அவருக்கு அவரே நிரந்தர தலைவர்னு சொல்ல ஆரம்பிச்சிருக்காரு.
ஆமா. ஆமா, அந்த மூணு பேர் மேலையும் குற்றச்சாட்டு வைக்கிறாரு. TTV வந்து எங்க இருந்தாருன்னே தெரியல. அம்மா இருந்தவரையும் பத்து வருஷம் வனவாசத்துல இருந்தாரு. ஓபிஎஸ் வந்து கட்சி அலுவலகத்தையே உடைச்சு பொருள்லாம் எடுத்துட்டு போனாரு. இவங்களெல்லாம் எப்படி சேர்த்துக்க முடியும்? செங்கோட்டையனா அம்மாவே வந்து அமைச்சர் பதவியில இருந்து நீக்கி வச்சிருந்தாங்க, நான் வந்து தான் பதவி கொடுத்தேன் அப்படின்லாம் சொல்லி பேசியிருக்காரு. ஸோ இவங்க எல்லாம் துரோகிகள் அப்படின்னு அவரு கட்டம் கட்டுறாரு.
ஓகே, ஆஹ் இப்ப எப்படின்னா தினகரன் வேற சொல்றாரு, இப்ப போர் வந்து நடந்துகிட்டு இருக்கு, போர் நடந்துகிட்டு இருக்கப்பதான் வாள் ஆயுதங்கள்லாம் எடுத்து சண்டை போட முடியும், நீங்க வேணா பொறுத்திருந்து பாருங்க, சில காலத்துல எல்லாமே மாறப்போகுது அதிமுகவுலங்கிறாங்க.
ம். ம். ஆ. ம். அவரு ஏடிஎம்கேன்னே சொல்லல, அது இடிஎம்கே அப்படின்றாரு TTV. அவர் வந்து யாரு, எடப்பாடி திமுகவா இருக்குது இப்போ உள்ள ADMK, ரெண்டாயிரத்தி இருபத்தாறோட அவர் காணாம போயிடுவாருன்றாரு. Sasikala வும் வந்து ஆ, எப்படி செங்கோட்டையனை நீக்க முடியும், அவர் மூத்த முன்னோடி ஏடிஎம்கேல அப்படின்னு அவங்க கொதிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்படிதான் வந்து ஏடிஎம்கேக்குள்ள அந்த மூவர் அணி ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி விட்டுருக்காங்க.
நால்வர் அணி Sasikala வோட சேர்த்து
நால்வர் அணி, Sasikala அவங்க நான் தனி அணின்னு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
இப்ப கட்சியிலிருந்து அடிப்படை உறுப்பினர் பதவியிலுமே நீக்கி இருக்காரு எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையனை, நானும் நீக்குவேன் அப்படின்ட்டு இருக்காரு.
ம். எப்படி, எதுல இருந்து?
அவரோட கட்சி அலுவலகத்துல ஒரு பெரிய பேனர் இருந்துச்சு. அந்த பேனர்ல எடப்பாடி பழனிசாமி போட்டோ இருந்துச்சு. அந்த போட்டோக்கு மேல ஜெயலலிதா போட்டோ ஒட்டிட்டாங்க.
ம்.
ஏற்கனவே ஜெயலலிதா போட்டோ இருக்கு, இருந்தாலும் நான் வந்து நீக்கிறேன் உங்களை மறைக்கிறேன்ட்டு மறைச்சிருக்காரு அவரு.
டபுள் ஆக்ஷனா? டபுள் ஆக்ஷன்ல கொண்டு வந்திருக்காரு.
அவர்னால அதிகபட்சமா எடுக்க முடிஞ்ச முடிவு அதுதான் நினைக்கிறேன்.
ஆஹ் ஆமா, பேனர்ல இருந்து போட்டோவை நீக்கிறது. என்னைய கட்சியில இருந்து நீக்குனா இதுதான் பதிலடின்னு இருக்காரு. சரி, இதை பத்தி திமுகல இருந்து ரியாக்ஷன் வந்திருக்கு. முன்னாள் அதிமுகல இருந்தவர் தான் இவரும். முன்னாள் அதிமுக இவர் அதிமுகல முன்னால இருந்தவர் யாருன்னா சேகர் பாபு. அவர் என்ன சொல்றாருன்னா, கரையான் புத்த அரிக்கிற மாதிரி எடப்பாடியே வந்து அதிமுகவை அரிச்சு எடுத்துக்கிட்டு இருக்காரு ஒவ்வொரு ஆளா நீக்கி, இன்னும் கொஞ்ச நாள்ல எல்லாரும் திமுகவுக்கு வந்துருவாங்கிற மாதிரி அவரு பேசுறாரு.
ஆமா, இது வரைக்கும் ரெண்டு டசன்.
நான் வந்த மாதிரி அப்படின்னு சொல்லல அவரு, ஆனா வந்து வந்துருவாங்க.
ஆமா, திமுக இருக்கிற பாதியே அதிமுக தானே, செந்தில் பாலாஜியா இருக்கட்டும் பல பேரு.
ம். ம்.
இது இல்லைன்னா இது வரைக்கும் ஒரு ரெண்டு டசன் பேர் வேற நீக்கியிருக்காரு அவரு.
ம்.
வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன், அன்வர் ராஜா.
ஆமா, அதாவது பேர் தெரிஞ்சவங்க கொஞ்சம் ஃபேமஸா இருந்தவங்களே ஒரு பல பேரை நீக்கிட்டாரு. தெரியாம நிறைய நிர்வாகிகளை நீக்கியிருக்காரு வேற, அது வேற கதை.
ஆக்சுவலி பிஜேபி பிளான் என்னவா இருந்துச்சு அப்படின்னா, பிரிஞ்ச எல்லாத்தையும் ஒண்ணு சேர்க்கறது தான். இப்ப அந்த பிளான்லயே மண்ணள்ளி போட்டுக்கிட்டு இருக்கிற எடப்பாடி பழனிசாமி, இன்னும் இருக்கிறவங்க எல்லாம் பிரிச்சு விட்டுக்கிட்டு இருக்காரு அவரு.
இல்ல, ஆஹ் எடப்பாடி பிரிச்சு விட்டுக்கிட்டு இருக்காரு. ஆனா இது ஒரு வகையில பிஜேபிக்கும் சாதகமா தான் முடியும். ஏன்னா இந்த பிரிஞ்சிருக்கவங்க எல்லாம் ஈஸியா கண்ட்ரோல் பண்ணிடுவாரு யாரு, அமித்ஜி. சோ அவங்கள வச்சு ஏடிஎம்கேவை கேப்சர் பண்ணிடுவாராங்கிற ஒரு விவாதமும் போய்கிட்டு இருக்குது.
உம் இன்னைக்கு யாரு கொடுக்க முடியும்?
ம்.
குருநாதருக்கு அவரோட சிஷ்யர் தான் கொடுக்க முடியும். இப்ப குருநாதரா யார் இருக்காருன்னா எடப்பாடி பழனிசாமி இருக்காரு. முன்னொரு காலத்துல Sengottaiyan இருந்தார் அவருக்கு.
ஆமா.
இப்ப குருநாதரே அவருடைய குருநாதரே நீக்கிட்டாப்புல செங்கோட்டையன். இப்ப செங்கோட்டையன் நேத்து சொன்னாப்புல சந்தோஷப்படுவேன் மகிழ்ச்சியா இருப்பேன்ட்டு, இன்னைக்கு பார்த்தா கண்ணீர் வருது, கண்ணீர் சிந்துதுங்கிறாரு அவர், வேதனைப்படுறாரு அவரு.
ம். கண்ணீர் வடிக்கிறேன். ஆமா, கழகத்துல இருந்து என்ன எப்படிங்க நீக்க முடியுங்கிற அழுதுகிட்டு இருக்காராம்.
அத ஃபீலிங் நல்லா புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா ஐம்பத்தி ரெண்டு வருஷமா இருந்திருக்காரு அதிமுகல.
ம்.
பல டைம் பல கட்சிகள் கூப்பிட்டு இருந்தா கூட தாய் கழகத்திலே இப்ப வந்து இருந்தாரு செங்கோட்டையன்.
இல்ல, இதுல இருந்து எப்படி வெளியே வர்றதுன்னு மூன்று முறை முன்னாள் முதல்வர் ஓபிஎஸ் கிட்ட வேணா அவர் வந்து கேட்கலாம்.
சரி, ஓகே. ஆனா என்னன்னா ஊரை தெரிஞ்சுக்கிட்டேன்னு பாட்டு தான் போடுவாரு இன்னைக்கு செங்கோட்டையன்.
ஆ. ஆமா.
சரி, அதனால செங்கோட்டையனுக்கும் எடப்பாடி பழனிசாமி அந்த விருதை கொடுத்துட்டு விடைபெறலாம். நன்றி.